சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
For false Christs and false prophets shall rise, and shall shew signs and wonders to seduce, if it were possible, even the elect. Mark 13:22.
ఆ కాలమందు అబద్ధపు క్రీస్తులను అబద్ధపు ప్రవక్తలను వచ్చి సాధ్యమైన ఎడల ఏర్పరచబడిన వారిని మోసపుచ్చుటకై సూచక క్రియలను మహత్కార్యములను అగపరిచెదరు. మార్కు సువార్త 13వ అధ్యాయం 22వ వాక్యం.
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமான அளவு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். Mark 13:22. அன்பின் தேவ பிள்ளைகளை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுகின்ற காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எது கிறிஸ்துவினுடைய அடையாளம் என்றும் எது கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் என்றும் தெரியாதபடிக்கு அநேக தீர்க்கதரிசி இடத்திலே அநேக அடையாளங்களை தேடி நாம் கடந்து செல்கின்றோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள் வேதத்தை சார்ந்திருக்கிற தீர்க்க தரிசனங்களையும் வேதத்தை சார்ந்திருக்கிற அடையாளங்களையும் நம்பி தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து இந்த நாளிலே அவருடைய சத்தம் என் காதிலே விழுகின்றது, அவர் என்னை எச்சரிக்க விரும்புகின்றார் என்று பயந்து நடுங்கி அவருக்கு முன்பாக உங்களை ஒப்பு கொடுப்பீர்களானால் நிச்சயமாய் நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் உங்களை வேலி அடைத்து பாதுகாப்பார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.